முஷாரப் அவர்களை இப்பொழுது இனவாத கும்பல் இருக்கிறது, அதன் காரணமாகத்தான் ஜனாசா விவகாரத்தை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாத ஒரு நிலை இருக்கிறது என்று தாங்கள் தெரிவித்திருந்தீர்கள். இப்போது தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகளை நாங்கள் எடுத்து பார்ப்போமாக இருந்தால் எங்களுடைய நாட்டிலே சில விடயங்களுக்கு தீர்வு இல்லை, ஆகவே ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையிலே கொண்டு போய் அவற்றை சொல்லி மனித உரிமைகள் பேரவையிலே இருக்கக்கூடிய பொறுப்பு கூறலை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகள் எல்லோரும் ஒருங்கிணைந்து பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறார்கள். அதனுடைய ஒரு கட்டமாக உறுப்பு நாடுகள் 47க்கும் ஒரு அறிக்கையை, ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார்கள். ஆகவே முஸ்லிம் சமூகம் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகளை இந்த இனவாத கும்பல்களின் மூலமாக தீர்வு கிடைக்காத பொழுது அதனை ஜெனீவாவில் கொண்டு போய் ஒழிப்பதற்கான ஏதேனும் நடவடிக்கைகள் இருக்கின்றனவா?
நான் சொல்கிறேன், ரோம் சாசனத்தில் இலங்கை கைச்சாத்திடவில்லை. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு நாம் எம்முடைய நாட்டை கொண்டு போகவே முடியாது. இது இந்த நான் சொல்கிற விடயம், இந்த நாட்டை கொண்டு போகக்கூடாது, இவர்கள் இந்த குற்றம் இழைத்தவர்கள் தண்டிக்கப்படக்கூடாது என்கின்ற நோக்கத்தில் அல்ல, அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் நான் சொல்கிற விடயம் என்னவென்றால் யதார்த்தத்தை பேசுகிறேன். 2009 யுத்தம் முடிவடைந்தது, 2021 பேசிக் கொண்டிருக்கிறோம். 2031 நீங்க இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு நிலைமை இந்த நாட்டுக்கு வரக்கூடாது என்பதற்காக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் சர்வதேசம் என்பது அது ஒரு நாடகம். அதாவது சர்வதேச இயங்கியில நீங்க பார்த்தா தெளிவாக புரியும். அவர்களுடைய சுயலாப அரசியலுக்குள் நம்மை அப்படியே எடுத்து வெளியே விடுவாங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் நடக்காது. கடந்த ஆட்சியில நாங்கள் தெளிவடையலைன்னா வேற ஒன்றும் இல்லை. இணை அனுசரணையாளராக அரசாங்கத்துக்கு எதிராக அமெரிக்கா கொண்டு வர்றது பிரேரணை, பின்பு இணை அனுசரணையாளரை சேர்த்துக் கொள்கிறது. இப்போது வெளியே விட்டுருக்காங்க. திரும்ப அவர்களுக்கு சார்பாக ஏதாவது சில உடன்படிக்கைகள் இங்கே நிறைவேற்றப்படுமாக இருந்தா, அல்லது அவர்களுக்கு சார்பு நிலையில் இந்த அரசாங்கம் இருக்குமாக இருந்தா மறுபடியும் இந்த மக்கள் கைவிடப்படுவார். இது யதார்த்தத்தை நான் பேசுறேன். இந்த யதார்த்தம் பேச யதார்த்தவாதி வெகுஜன விரோதி என்று சொல்வார்கள், எனக்கு தெரியும். அரசியலை இவர் சொன்னது போன்று புரட்சிகரமாக பேசிக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு எனக்கும் அதை செய்ய முடியும். நான் ஒரு ஊடகவியலாளனாகவும் இருக்கிறேன், பாராளுமன்ற உறுப்பினராக மட்டுமல்லாமல் ஒரு ஊடகவியலாளனாகவும் இருப்பதால் தான் நான் இதனை தெளிவாக பேச ஆசைப்படுகிறேன். என்னவென்றால், அண்மையில் ஒரு காணொலியில் பார்த்த ஒரு விஷயம்தான். உழவன் என்றால் உழுதான், சிறப்பாக உழுதான், வயலை உழுதான், புல்லை உழுதான், நெல்லை உழுதான், உழுது கொண்டே இருந்தான் என்பதில் அவனுக்கு பெருமை இல்லை. அவன் அறுவடை என்ன என்பதுதான் பெருமை. என்ன அறுவடை இந்த சமூகம் நாம் சந்தித்திருக்கிறோம் என்பதுதான் நம்மிடம் இருக்கிற ஒரு கேள்வி. எனவே அந்த அறுவடையை சாத்தியப்படுத்துவதற்கான வழிமுறைகள் இவர்களுடைய எந்த எழுத்துக்களிலும் இல்லை என்பதைத்தான் நான் இப்பொழுது பொதுவாக பேசுகிறேன். இது பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூஃபுக்கு எதிராகவோ அல்லது SJB என்றல்ல நான் பேசுகிற விடயம் எல்லாமே நீங்கள் நுனித்து பாருங்கள். விமர்சிப்பவர்கள் விமர்சியுங்கள், என்னை திட்டுங்கள் தீருங்கள், அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் நான் சொல்ல வருகிற விஷயம் என்னவென்றால், இந்த அரசாங்கங்கள் இந்த இனவாத கும்பலை மீற முடியாது, எங்களுடைய வாக்கு வங்கி அதனால் வீழ்ந்து விடும் என்பதான் ஒரு மாயத்துக்குள் இருக்கிறது. இப்பொழுது ஒற்றையாட்சி சமஷ்டி என்று நாம் பேச வழிகிட்டால் சமஷ்டி என்றால் நாட்டை பிரிக்கிறேன் பச்சை பொய்யை நம்பிக்கிட்டு இருக்காங்க.
சமஷ்டி என்பது உண்மையா நல்ல ஒரு தீர்வு. USA ஒரு பெரிய உதாரணம், கனடா ஒரு பெரிய உதாரணம். ஆனா அந்த பொய்யை தாண்டிக்கு நம்பிக்கிட்டு இருப்பது போல இந்த இனவாத கும்பலினுடைய வாக்குகள் நம்மை விட்டு போய்விடும், அதனால நாம செவி சாய்க்க முடியாதுங்கிற நிலையில் இருக்கிறதா எல்லாம் தொடர்ந்து வர அரசாங்கம். இப்ப இருக்கிற அரசாங்கம் அந்த நிலைப்பாட்டில் என்ன செய்யறது மாபெரும் தவறு. ஜனாசாவை கொடுக்காம இவ்வளவு இழுத்து அடிக்கிறது என்பது மிகப்பெரும் பிழை. நான் அதை இல்லை என்று சொல்லவில்லை. நான் என்ன சொல்கிறேன் என்றால், இந்த நிலை இவர்களிடம் இருக்கின்ற அந்த விடயம் தொடர்பான கவனம் தேவை ஒழிய அதற்கு மாற்று தீர்வு SJB இப்பொழுது புதிதாக வெளிக்கிட்டுகிறார்கள், இவர்களோடு போனால் தீர்வு கிடைக்கும் என்பது அல்ல. இப்பொழுது நீங்கள் பார்த்தால் தெரியும், எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், எங்களுடைய தலைவர், முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர் அடைக்கப்பட்டிருந்தார். அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார்? முன்னே ஜனாதிபதி தேர்தலிலே இவர்களுடைய SJBயினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக இருந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு அவர்களுடைய தேர்தலிலே கிட்டத்தட்ட நீங்க பார்த்தீர்களாக இருந்தால் அந்த மக்கள் அந்த வாக்குரிமையை நிறைவேற்ற முடியாமல் மன்னாருடைய மக்கள் புத்தளத்தில் இருந்தார்கள். எனவே இவர்களை அழைத்து சென்று வாக்கு போட வேண்டும் என்கின்ற நோக்கிலே அதற்காக அந்த பஸ்கள் ஒரு அமைப்பால் கோரப்பட்டு அதற்குரிய விடயத்தை முன்னெடுத்தார். இவருக்கும் அதற்கு சம்பந்தம் இல்லை, அமைச்சர் உண்மையாக அதற்கு கைது செய்யவும் முடியாது. அந்த விவகாரத்துக்காகத்தான் அவர் உள்ளே இருந்தார். அது தொடர்பாக ஒரு வார்த்தையை கூட பாராளுமன்றத்தில் இந்த கட்சியினுடைய தலைவர் அவர்கள் உதிர்க்கவும் இல்லை. ரியாஜ் பதியுதீன் என்பவர் விடுதலை செய்யப்பட்டு சமல் ராஜபக்ச என்பவர் அதற்கான நியாயங்களை சொன்னார். இவர்கள் எந்த குற்றமும் இல்லை என்பதால் விடுதலை செய்யப்பட்டோம். SJBயில் இருக்கின்ற ஓரிருவர்கள் தான் எப்படி நீங்கள் ரியாஜ் பதியுதீனை விடுதலை செய்யலாம் என்று கேட்டார்கள். இதுதான் அரசியல். இங்கே வருகிற போது எதிர்கேள்வி கேட்பார்கள், அங்கே போகிற போது சாதகமாக பேசுவார்கள். இந்த யதார்த்தத்தை புரிந்து நாம் அரசியல் செய்வோம் என்பதுதான் என்னுடைய கருத்து.